மத நல்லிணக்கத்தை எடுத்துக்காட்டும் விதமாக மானாமதுரை அருகே கோவில் கும்பாபிஷேகத்திற்கு பேனர் வைத்த இஸ்லாமியர்கள். சிவகங்கை மாவட்டம் லாடனேந்தல் வீரமாகாளியம்மன் கோவில் உள்ளிட்ட 7 கோவில்களுக்கு இன்று கும்பாபிஷேகம் நடந்த நிலையில் லாடனேந்தல் இஸ்லாமியர்கள் அனைவரையும் வரவேற்று பேனர் வைத்தது வரவேற்பை பெற்றுள்ளது. லாடனேந்தல் வீரமாகாளியம்மன் கோவில் சுற்றுவட்டார 12 கிராம மக்களுக்கு குலதெய்வ கோவிலாகும். வீரமாகாளியம்மன் கோவில், விநாயகர் கோவில், ஐயனார் கோவில், முனியாண்டி சுவாமி கோவில், ஊர்காவலன் சுவாமி கோவில், முத்தையா சுவாமி கோவில், காமாட்சியம்மன் கோவில் உள்ளிட்ட 7 கோவில்களுக்கு ஒரே நேரத்தில் கும்பாபிஷேகம் நடத்த தீர்மானிக்கப்பட்டு கிராம மக்கள் திருப்பணி வேலைகளை நடத்தி வந்தனர். கும்பாபிஷேகம் இன்று காலை நடத்த முடிவு செய்யப்பட்டு கடந்த 24ஆம் தேதி கணபதி ஹோமத்துடன் விழா தொடங்கியது. இன்று காலை 5 மணிக்கு முதலில் விநாயகர் கோவிலில் கும்பாபிஷேகம் நடந்தது. அதன்படி வரிசையாகவும் அனைத்து கோவில்களிலும் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. காலை 10 மணிக்கு வீரமாகாளியம்மன் கோவில் கோபுரத்தில் சிவாச்சாரியார்கள் புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கேரளாவில் இருந்து கதகளி கலைஞர்கள் சிவன் பார்வதி வேடமிட்டு வலம் வந்தனர். லாடனேந்தலில் குறிப்பிடத்தக்க அளவில் இஸ்லாமியர்களும் வசிக்கின்றனர். ஒரே நேரத்தில் 7 கோவில்களுக்கும் கும்பாபிஷேகம் நடத்தப்படுவதை அடுத்து பக்தர்களை வரவேற்று பள்ளிவாசல் அருகே பிளக்ஸ் பேனர் வைத்திருந்தது பார்வையாளர்களை கவர்ந்தது.